அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் பத்தொன்பதாம் தேதி. சூரிய உதயம் இன்று காலையில் ஆறு மணி முப்பத்தி ஒரு நிமிடத்துக்கு வந்து உதயமாகுது. திதி இன்று அதிகாலை ரெண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரை திருத்தியை திதி. அதற்கு பிறகு சதுர்த்தி திதி ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று அதிகாலை பனிரெண்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷம் வரை திருவோண நட்சத்திரம். அதற்கு பிறகு அவிட்ட நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் இன்று பிற்பகல் ரெண்டு மணி பதினஞ்சு வரை வஜ்ரம் நாம யோகம். அதற்கு பிறகு சித்தி நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று அதிகாலை ரெண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரை கரசை. அதற்கு பிறகு பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை வனிசை கரணம். அதற்கு பிறகு பத்திரை கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷம் வரை திருவாதிரை நட்சத்திரத்திற்கு. அதற்கு பிறகு புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலையில் ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை இருக்குது. மாலையில் சாயந்தரம் நாலு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி முப்பது நிமிடம் வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலை மதியம் வந்து பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை இருக்கிறது. சாயந்தரம் ஆறு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. ஓரை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை சுக்கிரன் ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை புதன் ஓரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை சந்திரன் ஓரை, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை சனி ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை குரு ஓரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை செவ்வாய் ஓரை, மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை சூரியன் ஓரை, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை சுக்கிரன் ஓரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை புதன் ஓரை, மூணு மணிலேருந்து நாலு மணி வரை சந்திரன் ஓரை, சாயந்தரம் நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை சனி ஓரை, அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை குரு ஓரை. ராகு காலம் காலையில் பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரை இருக்குது. குளிகை காலம் காலையில் ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை குளிகை காலம் இருக்குது. யமகண்டம் மதியம் மூணு மணியிலிருந்து சாயந்தரம் நாலு மணி முப்பது நிமிடம் வரை இருக்குது. சூலம் மேற்கு திசை, பரிகாரம் வெள்ளம். மேற்கு திசை நோக்கி பயணம் பண்ணுறவங்க கொஞ்சம் வெள்ளம் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் சாப்பிட்டுட்டு நீங்கள் போகிற காரியம் வெற்றி அடையணும்னு வேண்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து தடங்கள் இல்லாமல் உங்களுடைய காரியங்கள் வந்து வெற்றி அடையும். அது புனர்பூச நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக பால் எடுத்து கொஞ்சம் சர்க்கரை போட்டு நீங்களும் கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த பாலை குடிச்சிட்டு நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போனீங்கன்னா உங்களோட போகிற காரியங்களில் தடங்கள் இல்லாமல் இருக்கும். அதே போல் வீண் பிரச்சனைகள் இருந்து உங்களுக்கு வந்து காப்பாற்றப்படுவீங்க.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சதுர்த்தி திதி அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கணபதி வழிபாடு பண்ணுறது ரொம்பவே விசேஷம். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இந்த மார்கழி மாதத்தில் நாராயணனையும் லக்ஷ்மி தேவியும் ரெண்டு பேரையும் சேர்ந்து நீங்கள் வந்து வணக்கம் வணங்குறது வந்து நமக்கு வந்து நல்லது நடக்கும். அது அதே போல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எந்தெந்த வேலைகள் வந்து செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது அப்படின்னா, நம்ம பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது, அபிஷேகங்கள் பண்ணுறதுக்கு நல்ல நாளாக இருக்குது, மந்திரங்கள் ஜெபிக்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது, நம்மளோட பழைய வாகனங்களை வந்து நம்ம வந்து சரி செய்கிறதுக்கு பழுது பார்க்குறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. நம்ம ஏதாவது ஒரு பிரார்த்தனை வச்சுருக்கோம், அந்த பிரார்த்தனையை வந்து நிறைவேறிடுச்சு அப்படின்னா இன்றைக்கி வந்து அந்த வேலைகளை வந்து நம்ம செய்கிறதுக்கு இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி கண்ணில் கண் டாக்டரை போய் பார்க்கணும், கண்ணில் வந்து ஏதாவது சிகிச்சை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா இன்றைக்கி வந்து இந்த நாளில் வந்து நீங்கள் வந்து இந்த கண்ணுக்கு வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதும் நமக்கு வந்து நல்லது. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் அனைத்துமே இந்த நாள் வந்து நமக்கு செய்கிறதுக்கு நல்லா இருக்குது. இந்த புது வருடத்தில் அனைவருக்குமே இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.